சிறு தெய்வ வழிபாட்டிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பதை தொ.ப அவர்கள் மிக அழகாக நமக்கு தொடர்ந்து சொல்லக்கூடிய எத்தனையோ செய்திகள் அவருடைய புத்தகங்களிலிருந்து, அவருடைய நேர்காணல், மிக முக்கியமாக அவருடைய நேர்காணல்கள் என்பது அது நம்மோடு உரையாடக்கூடிய, அவருடைய நேர்காணல்களை படிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது நம்மோடு அந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கும். அந்த கேள்வி கேட்கக்கூடியவருக்கும் அவருக்குமான உரையாடல் இல்லை அது. நீங்க படிக்கும் பொழுதுதான் அதை உணர்வீர்கள். தொ.ப அவர்களுடைய நேர்காணல்கள் என்பது அந்த வாசகருக்கும் அவருக்குமான ஒரு உரையாடல். நீங்க அதுக்குள்ள போய் அவரோடு தொடர்ந்து பேச முடியும். அந்த நேர்காணலின் வழியாக உங்களுடைய சந்தேகங்களை, உங்களுடைய ஐயங்களை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். அந்த நேர்காணல்கள் வழியாக உங்களுக்கு பல கதவுகள் திறக்கப்படும். அந்த கதவுகளின் வழியே நீங்கள் சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு தொடர்ந்து பல தெளிவுகள் கிடைக்கும். இன்னொரு உதாரணத்தை சொல்றாரு. இந்த சமூகம் எப்படி பெண்களை பார்க்கிறது. பழையனூர் நீலிய நம்ம கொண்டாடுவதில்லை, நம்ம தெய்வமாக மாற்றி வழிபடுவதில்லை. ஆனால் அதே நேரத்திலே தன் கணவனுக்காக நீதி கேட்ட கண்ணகியை கொண்டாடுகிறோம். பழையனூர் நீலி கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள். கணவன் அந்த மனைவியை விட்டு விட்டு வேறு ஒரு ஊருக்கு போகிறான் வியாபாரம் நிமித்தமாக. அங்கே ஒரு பெண்ணை பார்த்து அவ தனக்கு திருமணம் ஆகிவிட்டது என்று சொல்லாமல் திருமணம் செய்து கொள்கிறான். திருமணம் செய்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல திரும்ப அவன் ஊருக்கு வரணும். ஆனா அங்கே திருமணம் செய்து கொண்ட மனைவி அவனை தனியா போக விடலை, நானும் வருகிறேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாள். தங்கச்சியை தனியா அனுப்ப மாட்டேன்னு அண்ணனும் கூட வரார். அதனால இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு திரும்ப தன்னுடைய ஊருக்கு வரக்கூடிய வழியிலே ஒரு சத்திரத்துல தங்குறாங்க. அந்த சத்திரத்துல தங்கும் பொழுது தன்னுடைய மைத்துனனிடம் தனக்கு ஏதோ வேணும் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிட்டு தன்னுடைய மனைவியை கழுத்தை நெரித்து கொன்று விடுகிறான். கொன்று விட்டு அதை அங்கிருந்து அவன் வீட்டுக்கு போயிடுறான். ஆனா அந்த சகோதரன் தன் சகோதரி இறந்து கிடப்பதை பார்த்து அவனும் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறான். ஆனால் காலங்கள் போகிறது. பழையனூர் நீலி பேயாக மாறுகிறாள். அடுத்த ஜென்மத்திலாவது அவன் வருவான்னு சொல்லி அங்க காத்துக்கிட்டு இருக்கான். அடுத்த ஜென்மத்திலே ஒரு வியாபார குடும்பத்திலே பிறக்கக்கூடிய அவன் பிறந்த பொழுதே சொல்கிறார்களாம், இவனுக்கு வடக்கு திசையிலே போனா பிரச்சனை வரும், உயிருக்கு ஆபத்து என்று. அதனால அவன் கையில ஒரு சின்ன வாளை மந்திரம் செய்து கொடுக்கிறார்கள். ஒரு வயது வரும் பொழுது அவன் வியாபாரத்திற்காக அதே பகுதி பழையனூருக்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்கிறான். அங்கே போன பொழுது நீலி அவனை பார்த்து விடுகிறாள். அவனுடைய மனைவியுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு பஞ்சாயத்தை கூட்டி, இவன் என் கணவன், என் கையில் இருப்பது இவனது குழந்தை, என்னை கோச்சிட்டு என்னை விட்டுட்டு வந்துட்டான், என்னோடு அவனை வர சொல்லுங்கள் என்கிறாள். அவன் முடியாதுங்கிறான். பஞ்சாயத்து பல முறை சொல்லி பார்த்தும் அவன் கேட்பதாக இல்லை. அவர்கள் சொல்கிறார்கள், இன்று ஒரு நாள் நீ அவளோடு தங்கு, இங்கே இருக்கக்கூடிய இத்தனை வேளாளர்கள் இருக்கிறோம், இவர்களுடைய சாட்சியாக உனக்கு ஏதாவது ஆபத்துனா நாங்க உயிரை விட்டுறோம் என்று உறுதி கொடுத்து அவனை தங்கச் செய்கிறார்கள். தங்குவதற்கு முன்னால் அவள் சொல்கிறாள், அவன் கையில ஒரு சின்ன கத்தி வச்சிருக்கான், என்னை இரவு அவன் கூட இருக்கும் பொழுது கொன்றுவான், அதனால அந்த கத்தியை பிடுங்கி வச்சுக்கோங்கன்னு. அந்த கத்தியும் இல்லைன்னொன்ன அவ வசதியா அவனை கொலை செய்து விடுகிறாள். கொலை செய்ததனால் அந்த உறுதி தந்தார்களே அந்த வேளாளர்கள் அத்தனை பேரும் தன்னை மாய்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த நீலியை நாம் தெய்வமாக மாற்றவில்லை. சமாதி இருக்கு அந்த இடத்துல, ஆனா அவளை தெய்வமாக வழிபடவில்லை. ஆனால் கண்ணகியை தன்னை என்ன கொடுமை செய்தாலும் அவனுக்காக நீதி கேட்ட கண்ணகியைத்தான் இந்த சமூகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு பெண் தன்னுடைய கணவன் இறந்து போகும் பொழுது தன்னுடைய குழந்தை அந்த இறந்த கணவனுடையது என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கக்கூடிய சமூகம் இந்த சமூகம். என்ன பண்ணாலும் அந்த கணவனுக்காக நீதி கேட்டால் நாம் போற்றக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் இன்றளவும் இருந்து கொள்கிறது. தனக்காக ஒரு பெண் நீதி கேட்கும் பொழுது அந்த பெண்ணை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இதற்குத்தான் பெரியார் இன்றும் தேவைப்படுகிறார். பெரியாரை நாம் வெல்ல முடியாது. இதை இந்த மாதிரி பழக்கங்களை இந்த இரண்டு நீதிகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த மாறுபாடுகளை தொடர்ந்து கேள்வி கேட்டவர் தான் தந்தை பெரியார். ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த சமூகம் அதிர்ச்சி அடையக்கூடிய பல விஷயங்களை நீங்கள் அதிர்ந்தாலும் கவலை இல்லை, எனக்கு வாக்கு அரசியலிலே நம்பிக்கை இல்லை, தேவையும் இல்லை என்று செய்து காட்டிய பெரியவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். அந்த பெரியாரை தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கொண்டாடி ஒரு காலகட்டத்திலே ஒரு கேள்வி கேட்கிறாங்க தோப்பாவை பார்த்து, இப்ப திடீர்னு பெரியாரை நிறைய பேர் விமர்சிக்கிறாங்களே அப்படின்னு. ஒரு காலத்திலே இந்த சமூகம் அறிவுசார் சமூகமாக இருந்தது. அப்பொழுது பெரியாரை கொண்டாடினார்கள். பெரியாரை போற்றும் பொழுது அதை ஒரு மிகப்பெரிய அறிவுள்ள மனிதர்கள் செய்யக்கூடிய ஒன்றாக பார்த்தது. இன்னைக்கு பெரியாரை திட்டுறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அதனால இது புரியாமையிலிருந்து அறியாமையிலிருந்து வரக்கூடிய ஒன்று என்று அவர் பதிவு செய்கிறார். மதங்களை எப்படி சைவம் ஒரு அரசின் மதமாக இருந்தது, அதே நேரத்தில் வைணவம் மக்களுடைய மதமாக, எந்த அரசும் பெரிய கொண்டாடாத ஒரு மதமாக. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசர்கள் எல்லாருமே சைவ வழிபாட்டு வழியாக வந்திருக்கக்கூடியவர்கள். அதனால ஒரு பெரிய அரசாங்க போற்றுதல், அரசாங்கத்தை பற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு வைணவத்திற்கு கிடைக்காத நேரத்திலே தான் அது நெகிழ்ந்து கொடுத்து மற்ற சமூகங்களை சார்ந்தவர்களை கோயிலுக்குள்ளே அனுமதித்தது. அதனால்தான் ராமானுஜர் எல்லா ஜாதியைச் சேர்ந்தவர்களும் கோயிலுக்குள்ளே நுழைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார் என்று தோப்பா அவர்கள் சொல்கிறார்கள். இதுல மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், மதம் என்பது அரசு நிறுவனமாக மாறிவிட்டால், அரசின் கைக்குள்ளே போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிட்டால் அந்த மதம் மக்களுக்கான மதமாக இருக்காது, அது அரசிற்காக அதிகார வர்க்கத்தின் மதமாக மாறிவிடும். அது மக்களுடைய மதமாக இருக்க வேண்டும் என்றால் அரசிற்கும் மதத்திற்கும் ஆளும் கட்சிக்கும் மதத்திற்கும் ஆன இடைவெளி என்பது தெளிவாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் தொடர்ந்து தோப்பா அவர்கள் தன்னுடைய எழுத்துக்களின் வழியாக, பேச்சுக்களின் வழியாக தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருந்தார். இப்படி இந்த சமூகத்திற்கான பல்வேறு கருத்துக்களை, நம்முடைய கலைகளை, நம்முடைய மொழியை, நம்முடைய உணவு முறைகளை, இது எல்லாம் தான் நம்ம என்ன தொழில் செய்கிறோம், எந்த பகுதியிலே வாழ்கிறோம், என்ன உணவை நாம் உட்கொள்கிறோம், அந்த உணவுக்காக என்னென்ன பழக்க வழக்கங்களை மேற்கொள்கிறோம் என்பதையெல்லாம் தொடர்ந்து, ஏன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு உணவு முறை இருக்கிறது. இங்க விளையிறது அங்க விளையாது. இப்ப குளோபலைசேஷன் எல்லாமே ஒரு குளோபல் வில்லேஜ்னு எல்லாமே ஒரு இடத்துக்கு எல்லாம் சந்தை மயமாக்கப்பட்டிருக்கிறது. அதனால அங்கே அர்ஜென்டினால விளைஞ்சா இங்கே கிடைக்குது, அது தவறு என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் அப்படி இங்கே இருக்கக்கூடிய சூழலிலே நமக்கு ஏற்ற உணவா அது என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டும் என்கிறார். அதே போல இன்று சந்தை மயமாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலே ஒரு காலகட்டத்தில் குழந்தைங்க பொம்மை வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அதை தாண்டி தனக்கான விளையாட்டு பொருட்களை அவர்களேவும் தயாரித்துக் கொள்வார்கள். ஒரு குச்சியை எடுத்து ரெண்டு பனங்காய்களை, காய்ந்து போன பனங்காயை கட்டி அவங்க ஒரு வண்டி வச்சு ஓட்டிட்டு போவாங்க. ஆனா இதெல்லாம் இப்ப பார்க்க முடியல. தங்கள் குழந்தைகள் தனக்கான பொருட்களை தானே தயாரித்துக் கொள்ளக்கூடிய, அதை பற்றி சிந்திக்கக்கூடிய அந்த கிரியேட்டிவிட்டியை இன்னைக்கு இந்த சந்தைகள் சிதைத்து கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ந்து பதிவு செய்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் நம்முடைய நம்பிக்கைகள், நம்மை ஒரு உப்பு, நம்முடைய உப்பை நம்ம தயாரித்து நாம் வழி வழியாக உட்கொண்டு கொண்டிருக்கிறோம். திடீர்னு ஒரு பெரிய நிறுவனம் வந்து உப்பு சாப்பிட்றவனை பார்த்து நிறுத்து, இது தப்பு, இந்த உப்புல இது இருக்கா அது இருக்கான்னு கேள்வி கேட்கும் போது இதை விட பெரிய ஒரு வயலன்ஸ் இருக்கான்னு அவர் கேள்வி கேட்கிறார். அதே போல இந்த களிம்பை பூசுங்கள் வெள்ளையாவீங்க, அந்த களிம்பை பூசுன்னு வெள்ளையாவேன்னா உன்னுடைய நிறத்தை, நீ யார் என்பதை நிராகரித்து உன்னை வேறொன்றாக மாற்றக்கூடிய அந்த அழுத்தத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் அவர் மீண்டும் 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 இந்த சமூகத்திற்கு ஒரு செய்தியாக சொல்லிக் கொண்டிருந்தார். இப்படி அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே போக முடியும். அவருடைய கருத்துக்கள், புத்தகங்கள் என்பது ஒரு அடிப்படையிலே இந்த சமூகம் சார்ந்த வாழ்வியலை கொண்டாடிய எழுத்துக்கள் அவருடைய எழுத்துக்கள். நாம் யார் என்பதை அடையாளம் காண அந்த எச்சங்களை, அதன் வேர்களை தேடி சென்ற அவருடைய ஆய்வுகள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாம் யார் என்பதை, நாம் எதை பாதுகாக்க வேண்டும் என்பதை, எதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதையும் அவர் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருந்தார். அந்த பதிவுகளை நாம் என்றென்றும் மறந்துவிடக்கூடாது. அதனால் வாசியுங்கள். வாசிப்பின் வழியாக இந்த உலகத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்திலே உங்கள் பக்கத்திலே இருக்கக்கூடிய எல்லா மதத்தையரும் ஜாதியை சார்ந்தவர்களையும் உங்கள் அருகிலே இருக்கக்கூடியவர்களை நேசியுங்கள், அவர்களோடு உரையாடுங்கள், அவர்களுடைய வாழ்வியலை தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் இந்த சமூகத்தை அன்பான சமூகமாக, தமிழ் சமூகமாக தக்க வைக்கும். நன்றி, வணக்கம்.